மக்களே, இன்றைக்கான எபிசோடு ஆரம்பத்திலே ஒரு தரமான சம்பவம் நடந்துருச்சு. Soundharya பேரை சொன்னோன்னே கைதட்டல் பார்க்கணும், அப்படியே விண்ணை புழக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சில பேர் பேர் சொன்னால் வந்து கை தட்டவே மாட்டாங்க, சில பேர் எந்திரிச்சுன்னா கை தட்டவே மாட்டாங்க. ஏன்டா கை தட்ட மாட்டாங்க, ஏன்டா கை தட்ட மாட்டாங்கன்னு சில பேர் சொல்லிருக்காங்க. உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, Soundharya வந்து பிஆர் செட் பண்ணிட்டா, அதாவது அங்கே போய் கை தட்டுறதுக்கு பிஆர் செட் பண்ணிட்டா அப்படிங்கிற அளவுக்கு சொல்லி தெரியுறாங்க. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, Soundharya பார்த்தா ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து நமக்கு கிடைக்கிது. அவங்க பண்ணுற ஒரு சில ரியாக்ஷனை, அவங்க கைதட்டல் கூட வந்து ரசிக்கும்படியாக இருக்குது அப்படிங்கிறதா ஃபேக்ட்டு. அதான் வந்து நடந்திருக்குது. இந்த மாதிரி விஜய் சேதுபதி வந்து ஒரு விஷயம் வந்து சொல்கிறாரு. உடனே வந்து Soundharya கைதட்டுறாங்க. அதை திருப்பி இவர் என்ன பண்ணுறாரு, Soundharya ரியா கைதட்டுறதை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு மக்கள் கைதட்டல் என்ன ஆரவாரமாக கொடுக்குறாங்க. ஏன்னா Soundharyaவோட ரியாக்ஷன் அப்படி. Soundharya பார்த்தாலே மக்களுக்கு என்னென்னா ஒரு பாசிட்டிவ் வைப் கிரியேட் ஆகுது. அவங்க வந்து யூனிக்காக தெரியுறாங்க. இப்போ ஒருத்தவங்க பார்க்குறோம் அப்படின்னா அவங்க வந்து யூனிக்காக இருக்காங்கப்பா அப்படிங்கும்போது என்னென்னா மக்கள்லாம் கொண்டாடுவாங்க, மக்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்கும். அதான் காரணம். Soundharyaவுக்கு மட்டும் எப்படி கைதட்டல் வருது அப்படின்னா அவங்க பண்ணுறது யூனிக்காக இருக்குது, அவங்க பேசுகிறது யூனிக்காக இருக்குது. அதனால அவங்கள பார்த்தோன்னே ஒரு பாசிட்டிவ் வைப்பில் வந்து சிரிச்சிட்றாங்க மக்கள், சந்தோஷப்படுறாங்க, கைதட்டிடுறாங்க அப்படிங்கிறத ஃபேக்ட்டு. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்தோடனே வந்து இந்த ஃபேக்ட்ரி டாஸ்க் எப்படி ஆரம்பிச்சு அதுக்கான முன்னோட்டம் என்ன அப்படின்னா, தீபக் அண்ணன் பேசிட்டு போகிறலையா, லேபரு ஸ்கில் ஒர்க்கரு அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்கில் ஒர்க்கர் லேபர் இந்த ஒரு சண்டைக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் அந்த டாஸ்க்கே வந்து Bigg Boss வந்து கொடுத்துட்டு போகிறலையா, இன்றைக்கி அந்த டாஸ்க் ஒர்க்கராக மேனேஜரானு. அதுக்கான முன்னோட்டத்தில் வந்து இந்த சண்டையை போட்ட அருணுக்கும் தீபக்கும் நன்றி அப்படின்னு சொன்னார். உடனே எல்லோரும் கை தட்டினாங்க. அதில் Soundharya ரியாக்ஷனை பார்க்கணும். அதை பா இந்த போட்டோ இது போடுறேன் பாருங்கள். அப்படி கை வந்து இப்படி தட்டுறாங்க. அதை பார்த்துட்டு விஜய் சேதுபதி என்ன சொல்கிறாருன்னா, Soundharya மட்டும் கைதட்ட டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அப்போ ரியாக்ஷனை பாருங்கன்னு உடனே அவர் அதை அட்ரஸ் பண்ணுறாரு. விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணுங்கிற அவசியம் இல்லை, ஏன்னா அவருக்கு பிடிச்சிருக்கு, அவங்க பண்ணுற ரியாக்ஷன் வந்து க்யூட்டாக இருக்குது, அதனால வந்து சொல்கிறாரு. உடனே மக்கள் ஆரவாரமாக கைதட்டுறாங்க. உடனே வந்துடுவாங்க, Soundharya பிஆர் செட் பண்ணியிருக்கா, அங்கே உள்ளே போகிறவங்களுக்கு பிஆர் செட் பண்ணியிருக்கான்னு சொல்லி. கிடையாதுடா, அது பாசிட்டிவாக தானாக சேர்ற கூட்டம். தானாக ஒருத்தனை பார்த்தா கைதட்டல் வரும் அப்படின்னா அது எங்கள் சவுண்டை பார்த்தாண்டா. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.